இப்போ குழந்தை வேணாம், எப்போ வேணாமா? என்ன என்ன இந்த உலகம் எங்க போகுதுன்னே தெரியல. இப்போ குழந்தை வேணாம், கல்யாணம் ஆனதே முப்பது வயசுல, அதுவே தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணாங்க. இப்போ நம்ம சூழ்நிலை சரியில்லை, பொருளாதாரம் சரியில்லை, இப்போ நமக்கு குழந்தை வேணாம், கொஞ்ச நாள் போயிட்டு அப்புறம் போன பிறகு குழந்தையே பிறக்காத, குழந்தை பிறக்குமா? அப்புறம் வயசான பிறகு பிறக்குமா? ஏன்? அவங்களுடைய சுயம். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இதெல்லாம் ஆண்டு இது வந்து நான் என் கடவுளுடைய பிள்ளைங்களே சொல்றேன். எத்தனையோ சபையில எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைங்க வாழ்க்கையில தவறான உபதேசம், தவறான சிந்தனை, தவறான எண்ணம், தவறான காரியங்கள். கடவுளுக்கு மகிமை.